எல்லாருக்கும் வணக்கம். வெறும் மூணே முட்டையில் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூனுக்கு கசகசா. இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பை தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு என்னென்னலாம் சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொரு வீட்லேயுமே அசைவ பிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நேரமாவது ஏதாவது ஒரு நான்வெஜ் இருக்கணும். அப்படி நம்ம செஞ்சு கொடுக்கலைன்னா வீடே ரெண்டாயிரம். நம்மளும் வந்து எல்லா நேரமும் நான்வெஜ் எடுத்து சமைச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் ஒரு மூணு முட்டை இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு பத்தே நிமிஷத்தில் நமக்கு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இந்த முட்டை குழம்பு ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதனுடைய பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு மிதமான தீயில நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா பச்சை மிளகா சேர்த்து திரும்பவும் வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது எதில் சேர்த்தாலுமே வந்து நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் வதக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்குவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது இந்த வெங்காயம் தக்காளியும் வந்து சீக்கிரத்துலேயே நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற இந்த அளவுகள் மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுகள். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இந்த பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போகணும். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிதமான தீயில வச்சு வதக்கும் போது தான் இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் போகும், நமக்கு அடி பிடிக்காமலும் நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா இந்த நாலு பொருட்களும் தான் சேர்த்துருக்கோம். நான் சேர்த்துருக்க பொட்டுக்கடலை எதுக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக கொடுக்கும், அதுக்காக தான். அதை வந்து ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப வந்து கொல கொலன்னு இருக்கும் குழம்பு, அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. நான் சொன்ன அளவுகள்லேயும் சேர்த்துக்கோங்க. தேங்காய்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த ஜாரையும் கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து டிஃபனுக்கு தான் வந்து இந்த முட்டை குழம்பு ரெடி பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் வந்து கிரேவியாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கூடவோ குறைய கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வீட்டிலேயே அரைச்சி ரெடி பண்ண பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லை கடையில் வாங்கின பிரியாணி மசாலா கறி மசாலா. இதில் இந்த மூணுத்தில் எதுவாக இருந்தாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதி வர்ற வரையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம குழம்ப கெட்டியாக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்புல அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ஒரு கொதி வர்ற வரையும் தான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சு தான் இந்த குழம்பை ரெடி பண்ணணும். நம்ம மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வதக்கி செஞ்சதுனால அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில கொதிச்சாலே நமக்கு இந்த குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டைகளை ஒன்று ஒன்றா மெதுவாக இதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கும்போது அடுப்பு ஃபுல்லாக வந்து சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பு வந்து அதிகமாக எரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஊற்றின முட்டையெல்லாம் வந்து குழம்போட கலந்துரும். அதனால் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மூணு முட்டைகள் ஊற்றிருக்கோம். இதில் இன்னும் வந்து ஒரு ரெண்டு முட்டை வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா முட்டைகள்லாம் வந்து கரைஞ்சிரும். அதனால் மூணு நாலு அஞ்சு அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். முட்டையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருந்த கொத்தமல்லி தழைகள் கொஞ்சமாக தூவிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், மிளகு ஜீரகத்தூளாக இருந்தாலும் சரி, இல்லை மிளகுத்தூள் மட்டும் சேர்த்தாலும் சரி, அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலால் தூவி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த அந்த முட்டையெல்லாம் வந்து முக்கால் பதம் தான் வந்து வெந்திருக்கணும். மீதி இருக்கிற கால் பங்கு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து நல்லா நமக்கு வெந்து வந்துடும். உங்களுக்கு வந்து முட்டை நல்லா வெந்திருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மிதமான தீயில வச்சுருந்தீங்க அப்படின்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. பத்தே நிமிஷத்தில் நமக்கு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.